பிரபல நகைச்சுவை நடிகர் போண்டா மணி இப்போ ரீசெண்டாக இறந்து போன விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ சிறுநீரக பிரச்சனை காரணமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தார். வீட்டில் இருக்கப்போ திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்து அவர் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே டாக்டர்ஸ் எல்லாம் செக் பண்ணி இறந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ அவருக்கு நம்ம தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. இது குறித்து அவரோட ட்விட்டர் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிரபல நகைச்சுவை நடிகர் போண்டா மணி உடல்நலக் குறைவால் காலமாயிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் கேட்டு ரொம்பவே அதிர்ச்சியும் அதே நேரத்தில் வேதனையும் அடைஞ்சிட்டேன். என் மேலே மிகுந்த அன்பு, நட்பு, மரியாதை இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொண்ட மனிதர் அவர். அவரை இழந்து வாடும் குடும்பங்களுக்கு, உற்றார் உறவினர்களுக்கும் மற்றும் நண்பர்களுக்கும் திரையுலகத்தை சேர்ந்த எல்லாருக்குமே வந்து என்னோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அவரோட ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். இந்த மாதிரி அவரோட ட்விட்டர் பக்கத்தில் குறிப்பிட்டிருக்காரு. இதனிடையே விஜயகாந்த் சார்பில் மறைந்த நடிகர் போண்டா மணி மனைவியிடம் நடிகர் மீசை ராஜேந்திரன், சாரபாம்பு, சுப்புராஜ், அனகை முருகேசன் இவங்க கிட்ட உதவித்தொகை கொடுத்து ஆறுதலும் சொல்லியிருக்காரு. தமிழ் சினிமாவில் பிரபல நகைச்சுவை நடிகரான போண்டா மணி உடல்நலக்குறைவால் இறந்து போயிருக்காரு இல்லையா? சென்னையில் அவரது வீட்டில் மயங்கி விழுந்தவரை உடனடியாக மீட்ட குடும்பத்தினர் மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அங்கே அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீண்ட நாட்களாக சிறுநீரக பாதிப்பால் அவதிப்பட்டு வந்திருக்காரு. போண்டாமணியோட வயசு அறுபது ஆகுது. இருநூத்தம்பதுக்கும் மேற்பட்ட படங்கள்ல போண்டாமணி நடிச்சிருக்காரு. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் வடிவேலோட சேர்ந்து நிறைய நகைச்சுவைகளில் வந்து அவர் நடிச்சிருப்பாரு. இவரோட ஒரு நடிப்பை வந்து நிறைய பேர் ரசிச்சிருப்போம். வின்னர், ஏய், வசீகரா இந்த மாதிரி படங்களில் போண்டாமணியோட நகைச்சுவை ரொம்ப பெருசாக ரசிக்கப்பட்டது அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக அடித்து கூட கேட்பாங்க அப்பயும் சொல்லிடாதீங்க அப்படிங்கிற ஒரு வசனம் வந்து ரொம்பவே பிரபலம். இப்போ கூட நிறைய மீம்ஸில் அந்த ஒரு டைலாக்கை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க மீம் கிரியேட்டர்ஸ்னு சொல்லலாம். போண்டாமணியோட உண்மையான பேர் என்ன அப்படின்னா கேதீஸ்வரன். அவரோட ம மறைவுக்கு சினிமா பிரபலங்கள், ரசிகர்கள் அவங்கவுங்களோட இரங்கல்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்மளும் நம்ம சேனல் சார்பாக இரங்கல்களை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.